பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கோட்பாட்டை தகர்த்து எரியாமல் இதற்கு மாற்றாக நீ ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கிக் கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற பெருமுழக்கத்தை முன்வைத்த பெருமகனார் நம்முடைய தாத்தா ரட்டமலை சீனிவாசன் அவர்கள் இந்த கூட்டத்தில் எந்த சொல் உன்மீது இழி சொல்லாக சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எளித்து சொல்லாக உனக்கு விடுதலை இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்தவனும் அவர்தான் இந்த கூட்டத்தில் கருதுகிறானோ அதையே எழுத்து என்று காட்டு நான் தான் பறையன் இப்ப என்ன என்று கேள் அந்த பெருமகனார் பிறந்த நாள் இனி வரும் காலங்களே தமிழ் தேசிய பிள்ளைகளால் வரையராதி தமிழன் எழுச்சி நாளாக நாடெங்கிலும்